கல்கி, உங்ககிட்ட இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். திலீப் மேல தமயந்திக்கு என்ன கோவம்? எதுக்காக அவருக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்ல அண்ணி. அவர் ஒரு முக்கியமான பேப்பரை எங்கேயோ வச்சுட்டு தேடிக்கிட்டு இருந்தாரு, அதுக்காக தான் சத்தம் போட்டேன்.
சத்தம் போட்டீங்க சரி, எதுக்காக போலீஸ்லாம் இங்க வந்தாங்க? அவர் என்ன திருடிட்ட போயிட்டாரு? அப்படியே அவர் எடுத்துட்டு போனாலும் அதை வச்சு அவரால் என்ன பண்ண முடியும்? அந்த பேப்பர் மட்டும் கிடைக்கலன்னா அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்கல்ல? என் அண்ணன் இவரு இன்னும் எத்தனை பேர் தான் அரெஸ்ட் ஆகுறது? திலீப் இங்க ஸ்டாஃப் மட்டும் கிடையாது, என் தங்கச்சி வீட்டுக்காரரும் கூட. நாம எல்லாரும் ஒரே வீட்டுல இருக்கோம். ஒருத்தருக்கு ஏதாவது பிரச்சனைனா அது எல்லாரையும் தானே பாதிக்கும். ஒருவேளை அவர் தப்பு பண்றவரா இருந்தா அதுக்கு நானே நடவடிக்கை எடுக்க சொல்லிருப்பேன். ஏன்னா இந்த கம்பெனி எனக்கு ரொம்ப முக்கியம். இதுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புன்னா என்னால கண்டிப்பா தாங்கிக்க முடியாது.
அண்ணி, அக்ரிமெண்ட் போட்டிருக்கோமே தவிர அவங்களோட தான் எப்பவுமே இருக்கணுங்கிறது இல்ல. எப்ப வேணாலும் அதை கேன்சல் பண்ணிடலாம்ல.
சரி, அவங்களுக்கு கொடுத்த பணத்தை எப்படி வாங்க முடியும்? நீங்க தான் அள்ளி தெளிச்சிருக்கீங்களே. கல்கி, ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எப்பவுமே நாம நாமளா இருக்கணும். இன்னொருத்தவங்க சொல்லுக்கு தலையாட்டுறவங்களா இருக்கக்கூடாது. இங்க நாம மட்டும் இல்ல, நம்மள நம்பி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க குடும்பம் நம்மள நம்பிதான் இருக்கு. அந்த நம்பிக்கையை நம்ம எப்பவுமே கெடுத்துடக்கூடாது. எல்லாத்தையும் தமயந்தி கிட்ட கேட்டு பாருங்க. எதுக்காக இந்த கம்பெனியோட அக்ரிமெண்ட் போட்ட, ஏன் இவ்ளோ பெரிய அமௌண்ட் கொடுத்தேன்னு முதல்ல அவகிட்ட போய் கேளுங்க. இந்த கணக்கு எல்லாமே எனக்கு முழுமையா தெரியணும். ஏதாவது தவறு இருந்தா அது நல்லா இருக்காது கல்கி. நாளைக்கு நான் ஆபீஸ்க்கு வரும்போது எனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் என் டேபிள்ல இருக்கணும். நீங்க இதை எடுத்துட்டு போங்க.
சரி அண்ணி.
வாங்க திலீப்.
இந்தாங்க அண்ணி.
வாங்கண்ணா, உள்ள வாங்க.
வரேன்.
வாங்கண்ணா. அண்ணா உட்காருங்க, நான் போய் காஃபி கொண்டு வந்துடுறேன்.
பரவாயில்ல, இருக்கட்டும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எப்படி அர்ச்சனா இருக்க?
ம், நல்லா இருக்கேன்.
திலீப் ஆஃபீஸ் போயிட்டாரா?
ம், ஆபீஸ் போயிட்டாரு.
சரி, அம்மா எப்படி இருக்காங்க?
ஊருக்கு போயிருக்காங்க.
உங்க வீட்டுக்கு வரலான்னு நினைக்கும் போது ஏதோ தயக்கமா இருக்குண்ணா.
அது ஏன்னு எனக்கு தெரியும் சௌந்தர்யா. சக்தியை என் அம்மா அப்படி பேசுனதுனால தானே. அவங்க அப்படி நடந்திருக்க கூடாதுதான். பொதுவா எங்க அம்மா அப்படி பேசுறவங்க இல்ல. ஆனா ஏன் அப்படி பேசுறாங்கன்னு தான் எனக்கு புரியல. அதுக்கப்புறம் கூட நான் ரொம்ப கோவப்பட்டேன். அதனால ஊருக்கு போனவங்க தான் இன்னும் வரல.
ஒரு நிமிஷம்ண்ணா, இதை வந்துடுறேன்.
ம், அது போகட்டும். இப்ப திலீப்க்கு எப்படி இருக்கு? வலி குறைஞ்சுதா?
குறைஞ்சிருக்கு. இனிமே ஆபீஸ்க்கு போக வேண்டாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு.
எதுக்காக போகாம இருக்கணும்?
மறுபடியும் இப்படி ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா?
நடக்காத அர்ச்சனா. அன்னைக்கு திலீப் கொஞ்சம் ஏமாந்துட்டாரு, அதனாலதான் அப்படி ஆயிடுச்சு. அவர் அந்த ரவுடிங்க கிட்ட போகாம நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தாருன்னா அந்த உள்காயம் கூட பட்டிருக்காது. அது மட்டும் இல்லாம திலீப் அந்த ஆபீஸ்ல இருக்கிறது தான் இப்போதைக்கு நல்லது. இது வரைக்கும் நான் முயற்சி பண்ணதுல என்னோட சந்தேகம் எல்லாம் தமயந்தி மேலதான் இருக்கு. ஆனா அவளை நான் கவனிக்க முடியாது. அவளை கவனிக்க யாரோ ஒருத்தர் வேணும். அதுக்கு திலீப் தான் சரியான ஆளு. அதனால அவர் அங்க வேலைக்கு போய் தான் ஆகணும். இன்னொரு விஷயம், திலீப்ப கத்தியால குத்துனானே ஒரு ரவுடி, அவனை ஏவி விட்டது யாருன்னு தெரியுமா? தாமோதரன்.
அவரை இன்னும் எதுக்கு விட்டு வச்சிருக்கீங்க? உடனே போலீஸ்ல சொல்லி அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே?
அண்ணா,
அவங்க அரெஸ்ட் பண்றதா தான் சொன்னாங்க. நான் தான் இப்போதைக்கு வேண்டான்னு சொன்னேன். இது ஒன்றும் பெரிய கேஸ் இல்ல அர்ச்சனா. அரெஸ்ட் பண்ணாலும் தாமோதரன் இதுல இருந்து தப்பிச்சிருவாரு.
இதே மாதிரி ஒரு ரவுடி தான் என்னோட வீட்டுக்காரரையும் கை காட்டினான். அவரை மட்டும் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்ப வரைக்கும் அவரால் வெளியே வர முடியலல்ல.
அந்த ரவுடி வெறும் வார்த்தையால சொல்லியிருந்தா மௌலி சாரை வெளியில கூட்டு வந்திருக்கலாம். ஆனா அந்த ரவுடி மௌலி சாரோட சேர்ந்திருந்த போட்டோ காமிச்சிருக்கான். அதுதான் சிக்கல் ஆயிடுச்சு.
திலீப்புக்கும் தாமோதரனுக்கும் பெரிய அளவுல பகை இல்ல. இவ்வளவுக்கும் திலீப்புக்கு தாமோதரன் யாருன்னே தெரியாது. அவர் எப்படி பண்ணிருக்காருன்னா யாரோ ஒருத்தர் சொல்லிதானே பண்ணிருக்கணும்.
வேற யாரோன்னு ஏன் நீ சொல்றீங்க? நிச்சயமா அது தமயந்தியா தான் இருக்கணும்.
அதை கண்டுபிடிக்க தான் திலீப் ஆபீஸ்க்கு போகணும்னு சொன்னேன். இன்னொரு விஷயம் அர்ச்சனா, திலீப் விஷயத்திலேயே தாமோதரன் எப்படி பண்ணிருக்காருன்னா அவர் ஏன் பிரேம் விஷயத்தையும் பண்ணிருக்க கூடாது? இதே மாதிரியான ஒரு அட்டம் தானே பிரேம் விஷயத்திலையும் நடந்தது. அதனால தான் தாமோதரனை அரெஸ்ட் பண்ணாம அவரை விட்டு பிடிக்கணும்னு சொன்னேன். அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
அத நான் சொல்றேன். சரவணன், இங்க பாருங்க.
இவர்தான் தாமோதரன். இவ அவரோட பொண்ணு ரேஷ்மி.
ஓ,
பக்கத்துல நிக்கிறது மங்களம். தமயந்திக்கு ரொம்ப வேண்டியவ.
இது உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
இந்த மங்களத்தை ஃபாலோ பண்ண சொல்லி எங்க மாமா கிட்ட சொல்லியிருந்தேன். அப்படி ஃபாலோ பண்ணி போய் தான் இதை எடுத்திருக்காரு. இந்த மங்களம் சாதாரண ஆள் கிடையாது. கிரிமினல்ஸ்குள்ள ஒரு பந்தயம் வச்சா அதுல முதல் ஆளா இவதான் வருவா. நிஜமா என்னையும் திலீப்பையும் பிரிக்கிறதுக்காக இவ்வளவு தமயந்தியும் பண்ண வேலை கொஞ்சம் நஞ்சம் இல்ல. என் அத்தையை எனக்கு எதிராக திருப்பி விட்டுட்டாங்க. இப்ப வரைக்கும் அவங்க என்னை எதிரியா தான் பாத்துட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போகாம திலீப் எங்க வீட்டுல இருக்காருன்னா அதுக்கு காரணமே இவங்க தான். இவ எப்படிப்பட்டவன்னா என்னையே விஷம் வச்சு கொல்ல பார்த்தவ.
ஐயோ,
ஆமா, அதிரசத்துல விஷம் கலந்து கொடுத்தா. அது எங்க அண்ணன் யதார்த்தமா சாப்பிட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அவரை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அதுல விஷம் இருந்ததுன்னு. போலீஸ்க்கு போன் பண்ணி அவளையும் எங்க அத்தையும் அரெஸ்ட் பண்ண வச்சோம். ஆனா சக்தி அக்கா போய் அவங்கள வெளியில கூட்டிட்டு வந்துட்டாங்க. இப்ப பாருங்க, அவள மாதிரி குணமா இருக்கிறவங்களோட போய் சேர்ந்திருக்கா.
அண்ணா, இதுல பாத்தீங்கல்ல, அவதான் ரேஷ்மி. இவளுக்காக தாமோதரன் பண்ற வேலைதான் இது. இப்ப தமயந்தி இருக்காளே, அந்த இடத்துல இவதான் இருந்தா. ஆமா அண்ணா, கல்கி அண்ணனோட முதல் மனைவி இவதான். கல்யாணம் ஆன ரெண்டாவது வருஷத்திலேயே டைவர்ஸ் வாங்கிட்டா. அவளுக்கு பிரேம் அண்ணன்னா ரொம்ப பிடிக்கும். எப்படியாவது எங்க அண்ணிய விரட்டி விட்டுட்டு அந்த இடத்துல இவ வந்துடணும்னு பார்த்தா. இவளால என் அண்ணி பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சமா? ஜெயிலுக்கெல்லாம் கூட போனாங்களே. அதுவும் பொய்யான கொலை கேஸ் தான். கண்ணன் பிறந்தது கூட ஜெயில தான். இவளை வெளியே அனுப்ப நாங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டோம். அவளை பத்தி பேசும்போதெல்லாம் அவ வேற எங்கேயோ இருக்கான்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். எவ்வளவு பக்கத்துல இருக்கான்னு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. இவ எங்க இருக்காளோ அங்கதான் தாமோதரனும் இருப்பாரு.
எல்லாம் சரி, எதுக்காக மறைஞ்சிருக்கணும்? தப்பு பண்ணாதவங்கன்னா தைரியமா வெளியில வந்திருக்கலாமே. சரி, அவங்களுக்கு வேற என்ன வருமானம் இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்ல.
பின்ன எப்படி வளர்ந்துட்டு இருக்காங்க? அப்படின்னா யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை பத்தி தெரியாம இருந்ததுனாலதான் நான் ரொம்ப குழம்பி போயிருந்தேன். இப்ப தெரிஞ்சிருச்சுல்ல, இனி நான் பாத்துக்கிறேன். மௌலி சாரை வெளியில கூட்டிட்டு வர்றது மட்டும் இல்ல, பிரேம கொன்னவங்களையும் கண்டுபிடிச்சிடலாம். பயப்படாதீங்க.
இந்த வீடியோவை காட்டுறதுக்காக தான் நான் உங்களை வர சொன்னேன்.
பயப்படாத சௌந்தர்யா, நான் பாத்துக்கிறேன். நான் ஒண்ணு பண்றேன், இந்த வீடியோவை என் மொபைலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
பாப்பா பாப்பா கூப்பிடுங்க.
தமயந்தி, தமயந்தி,
இத பத்தியா பாப்பா பத்தியா? ஆ, பாப்பா தூங்க வைக்கலாமா?
பாட்டி, பாட்டி, தமயந்தி எங்க?
தெரியல.
தெரியலனா?
ஏண்டா என்கிட்ட சொல்லிட்டா போறீங்க? இல்ல என்கிட்ட சொல்லிட்டு வரீங்களா? உங்க இஷ்டத்துக்கு போறீங்க வரீங்க. இப்ப வந்து என்ன கேட்டா? காலையில இருந்து நான் அவளை பார்க்கவே இல்லை.
ஏங்க சொல்லுங்க.
எங்க போன தமயந்தி?
என்னங்க ஏன் டென்ஷனா இருக்கீங்க?
நீ எதுக்காக இப்படி பண்ண?
என்ன?
அன்னைக்கு மெட்டீரியல் சப்ளை பண்றதுக்கு நீ புதுசா ஒருத்தருக்கு அக்ரிமெண்ட் போட்டல, அவங்கள ஏற்கனவே அண்ணன் வேண்டான்னு சொல்லியிருக்காராம்.
ஆமா, அவர் வேண்டான்னு சொன்னது உங்களுக்கு தெரியுமாங்க? சொல்லுங்க.
தெரியாது.
உங்களுக்கே தெரியாதுங்கிறப்ப எனக்கு எப்படிங்க தெரியும்? என் கிளைண்ட் ஒருத்தர் ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்கிறதுக்காக தான் நான் ஓகேவே சொன்னேன்.
நீ சொன்ன, ஆனா அன்னிக்கு அது பிடிக்கலையே, அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க. இத பாரு தமயந்தி, நீ என்கிட்ட இப்படி பேசுற, ஆனா அண்ணி என்கிட்ட கேட்கும் போது நான் பதில் சொல்ல முடியாம தலை குனிஞ்சு நின்னுட்டு இருந்தேன்.
நீங்க எதுக்குங்க அப்படி நிக்கணும்? நீங்க என்ன அவங்களுக்கு அடிமையா? நமக்கு யாரு ஃபேவரா இருக்காங்களோ அவங்களுக்கு ஆர்டர் கொடுப்போம். எல்லாருமே எல்லாருக்கும் பிடிக்கிறவங்க கிடையாதுங்க. உங்க அன்னைக்கு பிடிக்காதவங்கள நமக்கு பிடிக்கும், நமக்கு பிடிக்காதவங்கள அவங்களுக்கு பிடிக்கும். இப்ப கம்பெனியை நீங்க நிர்வாகம் பண்றீங்க, உங்களுக்கு தேவையானவங்கள தான் நான் வச்சிருக்கேன். இப்ப திடீர்னு வந்து அவங்களுக்கு ஏன் கொடுத்தேன்னு கேட்டா எப்படிங்க? ஒரு நிர்வாகத்துல இருக்கும்போது சில முடிவுகளை எடுக்க அவங்களுக்கு உரிமை இருக்கு. அப்படிதான் நான் அவங்களுக்கு கொடுத்தேன். இதுல என்னங்க தப்பு இருக்கு? இப்படி குறை சொல்றவங்க எதுக்காக உங்ககிட்ட பொறுப்பு கொடுக்கணும்? அவங்களே எடுத்து நடத்திருக்கலாமே. இத பாருங்க, அவங்களா சொன்னாங்களா இல்ல அந்த திலீப் ஏதாவது தூண்டி விட்டுருக்காரா?
ஆமா, திலீப்போட விஷயத்த கூட கேட்டாங்க. நீ எதுக்காக அவருக்கு தேவையில்லாம டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்க? ஃபைல் காணாம போனதுக்காக போலீஸ் எதுக்கு கூப்பிட்ட?
ஏங்க நீங்க என்ன கிளிப்பில்லையா? அவங்க அங்க கேட்ட கேள்வியெல்லாம் நீங்க எங்கிட்ட வந்து கேக்குறீங்க? நீங்க திலீப் கிட்ட கேட்கும் போது அந்த ஃபைல் வந்ததா? வரலல்ல. என்ன பதில் சொல்றதுன்னு தடுமாறினாருல்ல. அதுக்கப்புறம் போலீஸ் வந்ததுக்கு அப்புறம் தானே அந்த ஃபைல கொண்டு வந்து கொடுத்தாரு.
ம்,
மூணு என்கிட்ட சொல்றீங்க, இத உங்க அண்ணிக்கிட்ட சொல்ல வேண்டியது தானே? நான் போலீஸ கூப்பிடலனா அந்த ஃபைல் வந்திருக்காது. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், இவ்வளவு நாள் இல்லாம ஏன் உங்க அண்ணி ஆபீஸ்க்கு வராங்க?
அத கேட்க நீ யாரு? அது பிரேமோட கம்பெனி. அவன் இல்லைன்னா அடுத்தது சக்தி தான். அவனுக்கு அப்புறம் தான் மத்தவங்க எல்லாரும்.
அவளை கேள்வி கேட்கறதுக்கு யாருக்குமே யோகிதை இல்ல. ஏண்டா கல்கி, உங்க அண்ணி உன்னை கேட்டது உனக்கு அவமானமா போயிடுச்சா? இன்னைக்கு நீ இந்த இடத்துல நிக்கிறதுக்கு காரணம் யாரு? அவதானே. தாலிய பறி கொடுத்த வேதனையை கூட காட்டாம பிரேம் ஆரம்பிச்ச கம்பெனி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறா. அதுக்காக அவ ஏதாவது சொன்னா அது உங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்காம போயிடுச்சா? டேய், அந்த கம்பெனி மட்டும் இல்ல, இந்த வீடு சொத்து எல்லாமே சக்தியோடதான். என் காலத்துக்கு பின்னால இதையெல்லாம் ஆள போறதும் அவதான். அவளை குறை சொல்லவோ குற்றம் சாட்டி பேசவோ இங்க யாருக்கும் அதிகாரம் இல்ல.
அதுக்காக அவங்க என்ன சொன்னாலும் நாங்க பொறுத்துதான் போகணுமா?
ஆமா, பொறுத்துதான் போகணும். இப்போ உனக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கை அவ கொடுத்த பிச்சை.
இதையே எவ்வளவு நாள் சொல்லிட்டு இருப்பீங்க பாட்டி? இதுக்கு முன்னால நான் ஒண்ணும் பிச்சை எடுத்துட்டு இருந்தவில்ல. உங்க அளவுக்கு நானும் அந்தஸ்தோட வாழ்ந்தவதான். அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா எனக்கு வேற வாழ்க்கையே கிடைச்சிருக்காதா? என்னங்க இதெல்லாம்? எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அப்படியே தலை குனிஞ்சு நிக்கிறீங்க. ஏதாவது பேசுங்க. என்னங்க இதெல்லாம்? அன்னைக்கு என்னடானா சௌந்தர்யா கை நீட்டி அடிக்கிறா, இன்னைக்கு என்னடானா வேற வழி இல்லாம இந்த வீட்டுல நான் இருக்கேன்னு பாட்டி சொல்றாங்க. இது வரைக்கும் நீங்களும் நானும் இங்க இருக்கிறதுக்கு ஆசைப்பட்டதே இல்லைங்க. இப்ப கூட இந்த வீட்டை விட்டு போனாலும் எவ்வளவு நல்லா வாழ முடியும் நம்மால. நானும் நீங்களும் யாருக்கும் அடிமை இல்லைங்க.
அப்படி யாருமே நினைக்கலையே. அடிமைன்னு பார்த்தா நீங்க யாரும் இல்ல கல்கி, அது நான் தான். எனக்கு நடக்கிற இந்த கல்யாணம் நின்னு போனப்போ அதை நிக்காம என் கழுத்துல தாலியை கட்டி என்ன பிரேம் இங்க கூட்டிட்டு வந்தாரே, அப்ப இருந்தே நான் இந்த வீட்டுக்கு அடிமைதான். நான் தான் என்ன அப்படி நினைச்சேனே தவிர உங்க யாரையுமே நான் அப்படி நினைக்கல. ஏன் கல்கி, அப்படின்னு உங்ககிட்ட என்ன கேட்டுட்டேன்? நான் வேண்டான்னு சொன்ன கம்பெனியோட எதுக்கு அக்ரிமெண்ட் போட்டீங்கன்னு தானே கேட்டேன். எத்தனையோ சப்ளையர்ஸ் இருக்கும்போது எதுக்கு அவங்க கிட்ட கொடுக்கணும்? நிர்வாகத்தை தான் உங்ககிட்ட கொடுத்தனே தவிர நான் ஒண்ணும் வரமாட்டேன்னு சொல்லலையே. அப்படி ஏதாவது பண்றதா இருந்தாலும் நீங்க என்கிட்ட கேட்டிருக்கணும். இந்த நிறுவனம் வளர வேண்டிய ஆலமரம் மாதிரி என்னைக்கும் கிளையா இருக்கணும். நீங்களும் நானும் அங்க வந்துட்டு போற பறவைகள் மாதிரிதான். நாம இருப்போம், நமக்கு அப்புறம் நம்ம சந்ததிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு அப்புறம் அவங்க வாரிசுகள் இருப்பாங்க. இப்படி நிலைச்சு நிக்க வேண்டிய நிறுவனம் தான் இது. கல்கி, ஆபீஸ்ல நான் என்ன சொன்னனோ அதே தான் நான் இப்பவும் சொல்றேன். இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எப்பவுமே பிரேம் தான். அவர் இருந்தாலும் இல்லைனாலும் அவர் தான் இந்த கம்பெனியோட நிரந்தரமான எம்டி. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்க வேலையை பாருங்க. இது உங்க ஃபைல்ல மிஸ் ஆன பேப்பர்னு நினைக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க.
சரி அண்ணி. ம்
சரவணன் வேற என்ன சொன்னாரு?
இனிமே அவரே பாத்துக்கிறதா சொல்லிட்டாரு. இது வரைக்கும் அவங்கள பத்தி தெரியாம இருந்தது. அண்ணியும் நானும் எல்லாமே சொல்லிட்டோம். ஆனா அவர் கூட தமயந்தி தாங்க சந்தேகப்படுறாரு.
சந்தேகம் அவருக்கு மட்டும் இல்லை அர்ச்சனா, நமக்கெல்லாம் கூட இருக்கு. ஆனாலும் அதை உறுதிப்படுத்திக்கிற வழி மட்டும்தான் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவ தானே தெரிஞ்சிருச்சுன்னா இப்போ இருக்கிற நிலைமை அப்படியே மாறிடும்.
என்ன
இல்ல அண்ணி, நம்ம சரவணங்கிட்ட பேசணும்ல, அத பத்தி சொல்லிட்டு இருந்தேன்.
ஆஃபீஸில் கூட இப்போ அவங்களுக்கு ஒரு சிக்கல் வந்திருக்கு. வழக்கமாக நமக்கு சப்ளை பண்ணுறவங்கள மாற்றிட்டு தமயந்தி இப்போ புதுசாக யாரையோ கொண்டு வந்திருக்கா. அதை பற்றி தான் அண்ணி கல்கி கிட்ட கேட்டாங்க. ஆனால் அவரால் பதில் சொல்ல முடியல. அப்படியே தடுமாறாரு.
தடுமாறாம? முன்னெல்லாம் கல்கி அவரோட மூளையால வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. இப்பதான் தமயந்தி அவரோட புத்திக்குள்ளேயே நுழைஞ்சிட்டாளே, அவளோட சொல் பேச்சு கேக்குறதால தடுமாறுறாரு. அன்னைக்கு கண்ணும் பேருக்கு சொத்தை எழுதலான்னு பாட்டி சொன்னப்பவே கேள்வி கேட்டாரே. பின்னால வரக்கூடிய வாரிசுகளுக்கு வரட்டும்னு அவர் சொன்னது அவரோட வாரிச மனசுல வச்சுக்கிட்டு தானே. கண்ணா இருக்கான், கல்கேனனுக்கும் தமயந்திக்கும் ஒரு குழந்தை பிறக்கும், கண்ணனுக்கும் அந்த குழந்தைக்கும் தானே சொத்து போகும். எனக்கு குழந்தை இல்லைன்னு ஆயிடுச்சு அப்படின்னா வாரிசுங்கன்னா அப்ப அவங்களோட குழந்தைங்க தானே.
உங்களுக்கு வாரிசு இல்லைன்னு யார் சொன்னது?
என்னோட விதிய சொல்லிடுச்சே திலீப்.
அந்த விதியும் மதியால மாத்தலாம்க்கா.
திலீப், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியும். ஏற்கனவே இத பத்தி நீங்க கேட்டீங்க, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமும் வற்புறுத்தும் போது என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்க சொன்னேன். அவர் கூட தத்தெடுக்கிறதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாரே.
தத்தெடுக்கிறத பத்தி நான் இப்போ சொல்ல வரல. மௌலிக்கு அவரோட குழந்தை வரும்னு சொல்ல வந்தேன்.
புரியல திலீப்.
இப்போ சில பெண்களுக்கு கருத்தரிக்க முடியாம சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா அவங்களோட கணவன்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படிப்பட்ட கணவங்களோட உயிரணுவை எடுத்து அதை இன்னொரு பொண்ணோட கர்ப்பப்பையில வ
திலீப், என்ன நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? ச்சே, என்கிட்ட இது சொல்ல உங்களுக்கு கஷ்டமா இல்ல? என்னமோ சயின்ஸ் பாடம் எடுக்கிற மாதிரி எடுக்கிறீங்க.
அண்ணி, இது பாடம் இல்ல, சில பேரோட வாழ்க்கை.
வெளியுலகம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. திலீப் சொல்றது உண்மை, நானும் படிச்சிருக்கேன்.
உங்களுக்கு இது தெரியலங்கிறதுக்காகலாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்படி ஒரு விஷயம் பரவலாவே நடந்துட்டு இருக்கு. குழந்தையே இல்லாத எத்தனையோ பெண்கள் தன்னோட கணவனால கிடைக்கிற குழந்தைய வச்சு சந்தோஷமா இருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. எந்த பொண்ணுக்கு தன்னோட உயிரணுவை கொடுக்க போறோன்னு அந்த ஆணுக்கு தெரியாது. அதே போல எந்த ஆணோட உயிரணுவை சுமக்க போறோன்னு அந்த பொண்ணுக்கும் தெரியாது. இது எல்லாமே டாக்டர்ஸுக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம். இது அவங்க யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. இப்படி குழந்தைய பெற்றுக் கொடுக்கறதுக்கும் சில பெண்கள் இருக்காங்க. அதுக்கு அவங்க கேட்குற பணத்தை கொடுத்துட போறோம். குழந்தை பிறந்து அது நம்ம கைக்கு வந்த உடனே அந்த பெண்ணுக்கும் குழந்தைக்கும் இடையே உள்ள தொடர்பு அறுந்துரும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை முழுக்க முழுக்க அந்த பெற்றோருக்கு தான் சொந்தம். அந்த குழந்தை சட்டப்படி அவங்களோட வாரிசு.
என்ன அண்ணி அமைதியா இருக்கீங்க?
என்னால இதெல்லாம் ஏத்துக்க முடியல அர்ச்சனா. இன்னொரு தாய், அவ மூலமா ஒரு குழந்தை, அதுக்கு அவங்க போடுற ஒரு அக்ரிமெண்ட், என்னால இதெல்லாம் ஜீரணிக்கவே முடியல. எங்களுக்கு குழந்தை இல்லைங்கிற வேதனையே பரவாயில்லன்னு தோணுது.
எல்லா விஷயங்களும் ஆரம்பத்துல மனசுக்கு பிடிச்சிருன்னு சொல்ல முடியாது. சில விஷயம் கஷ்டமா இருந்தாலும் போ போ சரியாயிடும்.
இயற்கைக்கு மாறான விஷயம்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
அப்படி பார்த்தா இயற்கையிலே சில பேருக்கு பார்வை இருக்கிறது இல்ல. அப்படிப்பட்டவங்களுக்கு இன்னொருத்தரோட கண்களை வச்சு பார்வையை வர வைக்கிறது இல்லையா? அதே மாதிரி ஒருத்தரோட ரத்தத்தை இன்னொருத்தருக்கு கொடுத்து அவரை பழைக்க வைக்கிறது இல்லையா? இதெல்லாம் இயற்கைக்கு மாறான விஷயம்னு சொல்றது தப்பு. இது குறைபாடு தான். இதை சரி பண்ண தான் நம்ம முயற்சி பண்றோம், அவ்வளவுதானே? வாடகை தாய் மூலமா குழந்தைய பெத்துக்கிறது இப்ப நடைமுறையில இருக்கிற விஷயம் தானே? எவ்வளவு பேர் அந்த குழந்தைங்களால சந்தோஷமா இருக்காங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கு ஏங்க கிடைக்கூடாது?